உனக்கு பார்த்துக்கிற மாப்பிள்ளைக்கு முன்னால மூணு பல்லு சொன்னாங்களே ஒண்ணுதானா குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்களை மாதிரி சாமியார்கள்லாம் ஏன் புளி தோல் மேல உட்காங்க புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடுமுன்னு புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்க இன்னும் சில பேர் மாந்தோல்ல உட்காராது அது எதுக்கு மான் மேல ஏறி உட்கார்ந்தா முட்டி போடும் இல்லைனா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிடும்டா நாய் தோல்ல உட்காரலாம் அது ரொம்ப நன்றி உள்ளது அது நமக்கு ஆகாது எப்பவுமே வைத்தியர் கட்டி கடவுள் கட்டி மந்திரவாதி கட்டி பொய்யே சொல்லக்கூடாது அடப்பாவி புயிலே பிறந்து புயிலே வளர்ந்த பூசாரி மத்தவங்கள பொய் சொல்ல வேணாங்கிறான் ஏய் நாயே நாயே என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமடா நான் உனக்கு என்ன அவ்வளவு இறக்கற நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க நான் செவனேன்னு உட்காந்துருக்கேன் உட்காருறது வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா அவன போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கேன் ஏயா அவன் அடிக்கிறத நிறுத்த முடியும் நீ பொத்திட்டு அங்கேயே உட்காரியா நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன் அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும் ஜனங்களுக்கும் தெரியும்னா அப்படி சொல்றா குள்ள நீ முக்கால விடுந்த முனிவன்டா இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல யோ ஐயோ விஷயத்துக்குறாங்கய்யா வரெல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா ஒண்ணு கல்யாணம் பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடாயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முடிமொழின்னு முடிக்கா ஒண்ணுமே புரியலீங்க ஏ அட ஏ காரி ஏ தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏன் நல்ல மார்க் வாங்கி ஏன் சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்கு யோ பயா

நீ எதாவது ஏதாவது உல பூமிக்குள்ள யானே சொல்ல போறேன் நான் நடக்கத்தாண்டா போகுது ஒருத்த முடியும் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கிட்ட அப்புறம் தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்

உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது அப்படி சொல்ற இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம் எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம் உங்கெல்லாம் பொக்கிகளா தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம்னு வச்சிருந்தானுங்க அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அப்பார்ட்மெண்ட் பிளாட்னு வச்சிருக்கானுங்க இவனுங்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனசுங்க நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன்

எனக்கா தெரிய காளி சூலி கருமாரி நீலி கருப்பண்ண சாமிய யாருன்னு காமி சொல்லுங்க <iddol Lust anticipate> <mysticism> <riresas> <salaam>

நீங்க என்ன பண்றீங்க ஊரெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க நான் போய் அப்பா பார்த்துட்டு நேரம் இங்க வந்துறேன் நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போனாத்தன் காமாட்சிக்கு எந்த விஷயத்துல சந்தேகம் வராது ஞாபகம் வச்சுக்கோங்க நான் வரட்டுமா தெரியாது ஊர்ல அம்பன் விட்டு போறேன் கை செலவு காசு விட்டுருப்போம் இந்தாங்க இவ்வளவுதான் இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட்லாம் எல்லாம் பத்திரம் நான் படிச்சுக்க வந்தறேன் சரி ஏன் கொடுக்குறீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்னடா செய்ய போறேன் நிறைய முறுக்கு வாங்கிட்டு போ முறுக்கு வாங்கி தின்னா போறாதே சீடையும் வாங்கி தரேன் பா வாடா ஏய் ம் நோ ஏய் டைகர் டைகர் டேக் நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது வெயிட் ஐல் பிரிங் சம் மோர் என்ன நாய் குளைக்குது வேர்க்க மாட்டியா உன்ன பார்த்தான்டா குளைக்குது உங்க தலைய பார்த்தா தான் அதுக்கு பிடிக்கல அதுதான் நாய் குளைக்குது அம்மா அம்மா அண்ணா இது நம்மள கடிக்க மாட்டாது बोलிருக்கு இதுக்கு ஒரு வலி பண்ணுங்க எடாய் போடு சி வாயை மூடு ஆஹா குருவே உங்க மகிமையே மகிமை வாய் வாயை கட்டிட்டீங்களே வாங்க போலாம் ஏ ஹோல்ட் ஆன் ஹே ஆ

எவ்வளோ பணம் வேணாலும் தரங்குறாரு அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கடை சொல்றாரு ஓம் பொண்டாட்டி மட்டும் இல்ல அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க பார்த்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி கோல்ட் இருக்கு வாங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் கூட இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்லன்னே சிங்கப்பூர் மந்திரவாதி கால்ல விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பெனி தலையா

இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் தான் போறேன் டேய் கொஞ்சம் இருடா இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயில மதிக்க மாட்டான் இவனை விடக்கூடாது கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு தெரியும் வாடா ஆ ஆ ஆ ஆ

இப்படி அடிவாக வச்சு என் முகத்தையே மாத்திட்டியேடா நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்றா ஏன்டா இப்படி ஐடியாவை குடுத்த ஏன் மூஞ்சிய போடுறான் பாஸ்போர்ட் இருக்குறோம் மூஞ்சி வேற இப்போ இருக்கிற மூஞ்சி வேற இந்த மூஞ்சிய பார்த்தா எப்புடா ஏர்போர்ட்ல ஒத்துக்குவோம் நம்ம எப்படிடா இந்தியாவுக்கு போக முடியும் இந்தியா சவுக்காடி தான் அண்ணே முக்கிய மூஞ்சிய பாருங்க என்ன ஆஹ் ஐயோ காரிலபூரி காரிலாப்பூரி என்ன காச்சு வச்சிட என்ன காச்சு இதுல எதுதான் வேணும் இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு கிளாஸ் கிளாஸை தான் எடுக்கணும் ஏன் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒன்னு கேடு இது வேணாம் ஆ இருக்கடா ஐயா ஆ ஆ டேய்

இந்த டீ நல்லா இருக்கு வாங்கி கொடுங்க நான் குடிக்கிறேன் ஏண்டா இப்போதான் ஒரு கூல் ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன் அது உள்ள போறச்சே உள்ள போனா வெளியில போய் கக்கிட்டு வா அப்ப கத்துவேன் கத்து டேய் இற வாங்கித் தரேன் ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போதே அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும் ஆ உன்ன ஊருக்கு போறேங்க இந்தா சார் நீங்க என்ன சாப்றீங்க சார் நீ சாப்பிடு வந்தா ஒண்ணு குறைச்சல் இல்ல

முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு யோ பலவங்க பேசாத அள்ளே முதல்ல ஏய் நான் யா தெரியுமா ஆ அவனை கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி யோ யார் அந்த எனக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்து 500 டாலர் ஃபைன் 500 டாலர் நான் எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்ட முடியுமா போலீஸ்க்கு எல்லாம் நான் பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது யோ போலீஸ் சீக்கிரம் கையா நீ ஆளியா மரியா உடைச்சிருக்கான் நாக்கால நக்கிதா எடுக்கணும் போல இருக்கு அப்படி தான் வேணும் பொறுக்கு

நல்ல பப்பாளி பழ மாட்டம் பழ பழம் இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கும் எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பமா மக்கா உங்க பாட்ட மாக்கானா எங்க பாட்ட நல்ல வரு என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்பமா மக்கா சத்தியமா உங்க பாட்ட மாக்கான்டா இப்ப நீ ஒத்துக்கறியா சும்மா இருக்கنا சரி என்ன சாப்பிடுற இதுல ஒண்ணு தொடுங்க அப்ப மீன் தான் அப்ப மீனா இப்ப மீன் வேண்டாமா இப்ப மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படி தான் போகுமே

போடு வச்சுதல போடு போடு பரவாயில்ல ஏ மேல அப்படி ஒரு லவ் அப்படியே திட்டாலும் கோவிச்சுக்கவே மாட்டேங்கிறான் அடே உலகத்துல எல்லா விவகாரம் தீர்ந்து சமாதானம் ஆகிடுது ஆனா இந்த மீனுக்கும் மனுஷனுக்கு உண்டான பிரச்சனை மட்டும் தீரவே மாட்டேங்க அப்படி என்ன பிரச்சனை கடலுக்குள்ள நாம் உளுந்தா மீன் நம்மள தின்றுது அது கரையில வந்து உளுந்தா அத புடிச்சு நாம தின்னுடுறோம் இந்த தத்துவத்தை நான் இங்க என்ன போய் சொல்றது எப்படிரா சொல்லுவே அதான் வாய திறக்க முடியாது அளவுக்கு மீனை வச்சு அமுக்கிட்டு இருக்கறியே இன்றா பில் தனி தனியா சேர்த்து என்னடா அந்த பொம்பள தமிழ் பேசுது எனக்கு தமிழ் நல்ல பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க உளுந்தூர் பேட்டை உளுந்தூர் பேட்டையில என்ன வேலை

அது மட்டும் ஸ்ரீதேவியே பாடலாம்னு இருக்கேன். யாரு ஸ்ரீதேவியா? என்ன இந்த மூஞ்சிக்கு ஸ்ரீதேவி உட்காருவாங்களா? இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா மாட்டாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அவங்க உட்குற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சா மாத்திடுவமா? அப்படி அண்ணா. ஆமா வா வா. அப்படியே கையை கட்டிட்டு கர். ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா. ஜெய். நல்ல முகம் இப்ப போ சீரியாவை ஒத்துக்குவாங்க இப்ப உன் மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம எப்படி இருக்கும்னு நினைச்சேன் எவ்வளவு திமுறடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா

இனிமே கதைவசன டைரக்ஷன் பேசுவியா டேய் உன்னை பார்த்து மத்தவங்க திருந்தணும் புரிஞ்சுதா மாண்டையா புரிஞ்சது இனிமே செய்ய மாட்டேன் குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க பேச வாடா அண்ணே ஒரு ஜட்டியாவது வாங்கி கொடுக்கணும் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க பேசாம வா அண்ணா பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கண்ண பொம்பளைக்கு தானே பார்த்தா பாத்துட்டு போகட்டும் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அமனம் வர்றது நாள்ல இல்ல மாடையா

放开。慢个